Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அது ஏன் சார் எஃப்ஐஆர் காப்பி வந்து டிலே பண்றீங்க? அந்த பையன், சின்ன பையன் மோதி நம்ம பையன் பையன் இருக்கான்ல, அவங்க ஃபேமிலி எங்க வீட்டுக்கு கீழே தான் இருக்காங்க. அவங்க வீடை பூட்டிக்கிட்டு எஸ்கேப். எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணிட்டேன். பையன் பேரே போடாம யாரோ ஒரு ஒருத்தர் வந்து இடிச்சா மாதிரி போட்டுறீங்களே சார், என்ன சார் இது? ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்லயே யாரு யார் இடிச்சான்றதே தெரியாத மாதிரி தானே இருக்குது அதுல.
சென்னை சாலிகிராமத்தில் பதினாறு வயது சிறுவன் ஓட்டிய இருசக்கர வாகனம் மோதியதில் முதியவர் ஒருவர் படுகாயமடைந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விபத்து நகரின் பரபரப்பான சாலைகளில் சாலை பாதுகாப்பு மற்றும் மைனர்களின் வாகன ஓட்டுதல் தொடர்பான விதிமீறல்கள் குறித்த முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் சமூகத்தில் உள்ள சில அடிப்படை பிரச்சனைகளையும் சட்ட அமலாக்கத்தில் உள்ள இடைவெளிகளையும் முன்னிலைப்படுத்துகிறது. சாலிகிராமம் காந்தி நகரைச் சேர்ந்தவர் சம்பத். இவருக்கு எழுபத்தி ஆறு வயதாகிறது. சாலிகிராமத்தில் கடந்த பதினோராம் தேதி நடந்த இந்த விபத்தில் முதியவர் சம்பத் பைக் மோதியதில் கடுமையான காயங்களுக்கு உள்ளானார். அவரது முகம் மற்றும் மணிக்கட்டு பகுதிகளில் பலத்த காயங்கள் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. உடனடியாக அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். தற்போது அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே அதிர்ச்சியையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. விபத்து குறித்து பாண்டிபஜார் போக்குவரத்து விசாரணை பிரிவு காவல்துறையினர் மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளனர். முதற்கட்ட விசாரணையில் விபத்தை ஏற்படுத்தியவர் பதினாறு வயது சிறுவன் என்பது தெரியவந்துள்ளது. இந்திய சட்டப்படி பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் இருசக்கர வாகனங்களை ஓட்டுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த விதிமீறல் சிறுவனின் பொறுப்பற்ற செயலால் ஒரு முதியவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது. காவல்துறையினர் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து சிறுவனின் பெற்றோரையும் விசாரணைக்கு அழைத்துள்ளனர். இந்த சம்பவம் சென்னையில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் சாலை விபத்துகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. சமீபத்தில் வடபழனியில் பதினான்கு வயது சிறுவன் ஒருவன் கார் ஓட்டி விபத்து ஏற்படுத்திய சம்பவமும் இதே போன்று கவலைகளை எழுப்பியது. அந்த விபத்தில் ஒரு முதியவர் உயிரிழந்தார். மேலும் சிறுவனின் தந்தை கைது செய்யப்பட்டார். இந்திய மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் மைனர் குழந்தைகள் வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தினால் பெற்றோருக்கு மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படலாம். இந்த சட்டம் பெற்றோரின் பொறுப்பையும் வலியுறுத்துகிறது. சாலிகிராமம் விபத்து சமூகத்தில் உள்ள பல அடிப்படை பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்துகிறது. முதலாவதாக, இளைஞர்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு பற்றாக்குறை உள்ளதை அப்பட்டமாக காட்டுகிறது. பள்ளிகளிலும் குடும்பங்களிலும் இதற்கான கல்வி மற்றும் வழிகாட்டுதல் அவசியம் என்பதை உணர்த்துகிறது. இரண்டாவதாக, பெற்றோரின் மேற்பார்வை இல்லாமல் சிறுவர்கள் வாகனங்களை எளிதாக பயன்படுத்துவது சமூகத்தில் உள்ள ஒழுக்க நெறிகளில் உள்ள இடைவெளியை காட்டுகிறது.
மூன்றாவதாக, சாலை விதிகளை அமல்படுத்துவதில் காவல்துறையின் கடுமையான அணுகுமுறை இன்னும் தேவைப்படுவதை உணர்த்துகிறது. இந்த விபத்தில் முக்கிய திருப்பம் என்னவென்றால், மேல் வீட்டில் குடியிருப்பவர்தான் விபத்துக்கு உள்ளான முதியவர் சம்பத், கீழ் வீட்டில் இருப்பவர்தான் விபத்தை உண்டாக்கிய சிறுவன். இது பின்னர்தான் தெரிய வந்துள்ளது. சிறுவர்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து புரிய வைக்க வேண்டும், பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை கண்காணிக்க வேண்டும் என பலரும் வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கிடையில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் காவல்துறையில் தொடர்பு கொண்டு எஃப்ஐஆர் குறித்த விவரங்கள் கேட்டபோது போலீசார் அலட்சியமாக பதிலளிக்கும் ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் எஃப்ஐஆரில் அந்த சிறுவனின் பெயர் சேர்க்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது.
சார் கேட்குதுங்களா சார்?
சரி சரி சொல்லுங்க சார்.
ஆ சார், நான் வந்து இந்த ஆக்சிடெண்ட் ஆச்சு, சம்பத் மாயா ஹாஸ்பிட்டலில் இருக்கார். அந்த ஃப்ரை இது சாட்டர்டே ஈவினிங் வந்து அந்த இது எழுதி கொடுத்தோமே, அது அது அவரோட சன்னு.
ஆ ஆ ஆ
அது ஏன் சார் எஃப்ஐஆர் காப்பி வந்து டிலே பண்ணுறீங்க?
சன் எந்த இவர் சன்னா?
ஆமாம், நீங்கள் என்கிட்ட எழுதி வாங்குறதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்கன்னா, எஃப்ஐஆர் போட்டுட்டோம், மேலே வந்துட்டு மாற்றி எழுதி கொடுங்கன்னு தான் சொன்னீங்க.
ஆ ஆ
ஆனால் எஃப்ஐஆர் போட்டுட்டீங்கன்ற போது சாட்டர்டேவே எஃப்ஐஆர் போட்டுட்டு, அதாவது சாட்டர்டே நாங்கள் வரத்துக்கு முன்னாடி எஃப்ஐஆர் போட்டுட்டேன்ற போது எனக்கு எதுக்கு எங்ககிட்ட அந்த இது வாங்கி எழுதி, அப்போ தான் நீங்கள் எங்ககிட்ட இதுவே எழுதி வாங்கினீங்க.
ஆ
அப்புறம் எஃப்ஐஆர் கொடுங்கன்னு சொன்னபோது நாளைக்கு நாளைக்கு வந்து வாங்கிக்கிங்கன்னு சொன்னீங்க. சாட்டர்டே நேற்று, அதாவது சண்டே இல்லை மண்டே வந்து வாங்கிக்கிங்கன்னு சொன்னீங்க. அப்புறமா தான் நான் விசாரிச்சா தெரிஞ்சு, நான் உங்கள் சன்னு பெங்களூர்லேருந்து பெங்களூர்லேருந்து வந்து உங்கள்
இப்போ யார் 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 பேசுறது? சன் வந்து எஃப்ஐஆர் வந்து யார் வந்து வாங்கி இப்போ எஃப்ஐஆர் தரலன்னு சொல்லி வந்து வாங்கிக்கோங்க.
ஏங்க வந்து வாங்கிக்கிங்கன்னா, ஏன்னா அன்றைக்கி நாங்கள் நீங்கள் தான் போட்டுட்டேன்னு சொன்னீங்கல்ல சாட்டர்டேவே, அப்பயே எங்ககிட்ட கொடுத்துருக்கலாம்ல நீங்கள்.
போட்டு எப்படி போடுவாங்க? நீங்கள் அட இருங்க இருங்க சும்மா அட ஏங்க ஏங்க ஒரு செகண்ட்.
நீங்கள் தானே சொன்னீங்க போட்டுட்டேன்னு. நீங்கள் போட் கீழே நீங்கள் நிற்கும் போது என்ன சொன்னீங்கன்னா எஃப்ஐஆர் போ
இப்போ நீங்கள் அதாவது எஃப்ஐஆர் போட்டுட்டேன்னா எஃப்ஐஆர் அதாவது க்ரைம் நம்பர் கொடுத்துக்குறோம். நீங்கள் அப்ளை டைப் பண்ணிக்க தர
என்னங்க
டைப் பண்ணிக்க தர சும்மா அதாவது ஏதோ பேசக்கூடாது.
போட்டு சார் நீங்கள் தான். சரி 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 டைப் டைப் படிக்கணும் சார்.
நீங்கள் அதாவது நீங்கள் ஒரு ஆங்கிளில் போகிறீங்க போல சும்மா அதாவது எதோ எதிர்த்த கவுத்துற
எடுத்தேன் கவுத்தேன்னு பேசல சார். இன்னைக்கு என்ன லேட் ஆகுது?
நீங்கள் நீங்கள் நைட்டு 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 வாங்கிக்கங்க, night வாங்கிக்கங்க.
சரி ஒரு நாள் எங்கிட்ட எங்களை sir sir Friday night Friday night incident நடந்தது sir.
சரி வை வைங்க. ஆ
Saturday Friday night incident நடந்தது.
அதாவது
சாட்டர்டே ஈவினிங் நாங்கள் கொடுத்தோம்.
ஆ
Monday eight fifty nine evening eight fifteen வந்து வாங்குங்கன்னு சொன்னால் எஃப்ஐஆர்ன்றது என்ன சார்? ஃபஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டு அது வந்து போடுறதுக்கு உங்களுக்கு என்கிட்ட சாட்டர்டே எழுதி வாங்கினீங்கன்னா நம்பர் கொடுங்கன்னாவது கேட்குறேன் நான்.
ஆ
நான் ஆன்லைனில் எடுக்கிறேன் நம்பர் கொடுங்கன்னு கேட்குறேன். ஏன் அவசரப்படுறீங்கன்னு தம்பிக்கிட்ட கேட்குறீங்க. அந்த எதுக்கு நான் உங்ககிட்ட கேட்குறேன்னா, அந்த அந்த ஃபேமிலி வந்து அந்த ஃபேமிலி எஸ்கேப்பு அந்த ஃபேமிலி எஸ்கேப்பு அங்கே வந்து வீடு வீடை பூட்டிட்டு ஆள் காணோம்.
நம்பரா? நம்பரே இருங்க இருங்க நான் ஆ
ஸோ அப்போ என்ன ஆக்சிடென்ட் நடந்தது?
போயிட்டாங்க.
அந்த அந்த ஃபேமிலி இருக்காங்கல்ல, அந்த அவர் இருக்கார்ல, அந்த பையன் சின்ன பையன் மோதி நம்ம பையன் பையன் இருக்கான்ல, அவங்க ஃபேமிலி எங்கள் வீட்டுக்கு கீழே தான் இருக்காங்க.
ஆ ஆ
அவங்க வீடை பூட்டிக்கிட்டு எஸ்கேப்பு. அதை எனக்கு பார்த்த உடனே எனக்கு என்ன நம்ம என்னதான் நாங்கள் நடக்குது, என்ன நமக்கு லா அண்ட் ஆர்டரு, நமக்கு என்ன நம்ம சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம ஒரு பாதிக்கப்பட்டவங்க.
சரி, அது நீங்கள் ஏதோ ஒன்று பேச உங்களுக்கு எஃப்ஐஆர் வேணுமுன்னா நைட் டியூட்டி நைட்டு வருவோம், நைட்டு வந்து வாங்கிக்கங்க.
இல்லை, நம்பர் ஏன் சார் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எனக்கு எஃப்ஐஆர் விடுங்க.
நான் நூற்றி நூற்றி ஏங்க நூற்றி பதினேழு
நான் ஆன்லைனில் எடுத்து இப்போ நான் வந்து டெ நாங்கள் வந்து டெக்னிக்கலி சேவி தானே சார், நாங்கள் ஆன்லைனில் டவுன்லோட் பண்ணலாம்ல, ஏன் அந்த நம்பரை கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறேன். எஃப்ஐஆர் நம்பரை
நான் எங்கே கொடுக்க மாட்டேன், யார் சொன்னாங்க? நூற்றி பதினேழு எடுத்துங்க.
அது ஏன் வந்து வாங்கிக்கிங்க வந்து வாங்கி நான் எஃப்ஐஆர் பார்ப்பேன்ல, கரெக்டாக போட்டிருக்கீங்களா, எனக்கு ஏதாவது இது இருக்கான்னு நான் பார்ப்பேன்ல, ஆன்லைனில் என்னோட வக்கீலை வச்சு பார்ப்பேன்ல நான்.
சரி, நூற்றி பதினேழு எடுத்துங்க. அதாவது நீங்கள் ஒரு எடுத்து எல்லாம் ஒரு மாதிரியெல்லாம் பேசக்கூடாது.
சார் எடுத்ததுக்கு ஒருத்தர் நான் இப்போ பேசுகிறேன் சார். நம்ம ரொம்ப உங்ககிட்ட எப்போ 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 வந்து இன்றைக்கி சார் இந்த ஸ்டேஜில் நான் எப்போ பேசுகிறேன்னா சார், நாலு நாளைக்கு அப்புறம்
ஏங்க சரி வைங்க வைங்க, நீங்கள் சும்மா சும்மா பேச. நூற்றி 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 பதினேழு எடுத்து நூற்றி பதினேழு எடுத்துங்க. நூற்றி பதினேழு ஆங்க நூற்றி பதினேழு. நான் அதுதான் இது இது போல் இது போல் மேட்டர்லாம் இல்லை, நான் பாட்டுக்கு இது பண்ணிருப்பேன். நீங்கள் நூற்றி பதினேழு எடுத்துங்க.
சார். நீங்கள் சொல்கிறது கரெக்ட். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் சார் வந்து வாங்க சார், நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோட இன்சூரன்ஸ்காரங்க என்ன பண்ணுறாங்க, என்னோட இன்சூரன்ஸ்காரங்க எஃப்ஐஆர் காப்பி கேட்குறாங்க நேற்றுலேருந்து.
சரி பேசுவேன். ம்
நான் நான் சரி இன்னைக்காவது கிடைக்கும்னு சொன்னால் தம்பி எட்டே கால்னு சொன்னான். இன்னைக்கு காலையில் எட்டே கால் கூப்பிட்டா இல்லை, அவர் நைட்டு எட்டே காலுக்கு வர சொன்னார். அவர் எட்டு மணிக்கு தான் அவருக்கு டியூட்டியா, எட்டே காலுக்கு வர சொன்னார். அது என்னடா நைட்டு எட்டே கால் நமக்கு, நீ இப்போ அவன் வீட்டுக்கு போயிட்டு வந்து சொல்கிறான், அங்கே இருக்கிறவங்க வந்து எஸ்கேப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு புரியல.
அது நம்ம
அது மாதிரி நாங்கள் அன்னைக்கு வரும்போது நீங்கள் நாங்கள் கீழே நாங்கள் நாங்கள் லேமேன் தான் சார். நீங்கள் கீழே என்ன சொன்னீங்கன்னா எஃப்ஐஆர்னா போட்டாச்சு அப்படின்னு சொன்னீங்க நீங்கள் என்கிட்ட.
போடச்சுன்னா க்ரைம் நம்ம கொடுத்து கொடுத்துட்டு சரி நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க. கம்ப்ளைண்ட் டைப் அடிக்கல, டைப் அடிச்சாச்சு. நீங்கள் நைட்டு வாங்க, நைட்டு வந்து வாங்கிக்கங்க.
சார் டைப் அடிங்க சார் அப்படி சொல்லு சார். சரி அப்படின்னா எஃப்ஐஆரில் என்ன போட்டிருப்பீங்க சார்?
நூற்றி நூற்றி பதினேழு வைங்க வைங்க சொல்லுங்க. நூற்றி பதினேழு எடுத்துங்க.
சரி அதான் சார் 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 டைப் அடிப்பீங்க, அப்போ எஃப்ஐஆரில் என்னன்னு போட்டிருப்பீங்க சார்?
சரி
எஃப்ஐஆர் போட்டாச்சுன்றத மீனிங் என்ன எனக்கு தெரியல, அது கேட்குறேன்.
போட்டாச்சுன்னா உங்கள் அவங்க தம்பி கொடுத்ததை வச்சு அதை வச்சு நான் இது மட்டும் தான் கொடுத்தான். நீங்கள் வாங்கின பிறகு அதை டைப் பண்ணணும்ல.
இல்லை இந்த தம்பி என்ன கொடுத்தானா, இது மாதிரி நாங்கள் அண்ணன் வந்து மா
ஐயா ஏதாவது பேசி நூற்றி பதினேழுங்க இருங்க, நூற்றி பதினேழு எடுத்துங்க. நூற்றி பதினேழு எடுத்துங்க.
இல்லை ஏன் இல்லை நம்ம தெளிவாகவே பேசுவோமே, நம்ம நம்ம சார் நம்ம தெளிவாகவே பேசுவோமே.
இல்லை நைட்டு வாங்க, நைட்டு வந்து வாங்கிக்கங்க.
நான் என்ன சொன்னா போட்டாச்சுன்ற.
நீங்கள் தெளிவாக ஒன்றும் பேச நூற்றி பதினேழு எடுத்துங்க. நீங்கள் ஒரு மாதிரி நீங்கள். ஹலோ,
ஆ கேட்குது சார்.
எங்கே ஸ்டேஷன் போயிட்டீங்களா?
நான் எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ணிட்டேன். பையன் பேரே போடாமல் யாரோ ஒரு ஒருத்தர் வந்து இடிச்சா மாதிரி போட்டிருக்கீங்களே சார், என்ன சார் இது?
ஆ ஆ பேர் வந்துடும், அது இதில் வந்துடும். என் பேர் அந்த இதில் கொண்டு வந்துடுவோம். அதெல்லாம் பேர் கொண்டு வந்து அவங்க அம்மா அவங்க அம்மாவெல்லாம் ரெண்டு பேரும் காட்சி பண்ணி.
இல்லை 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 சார், இப்போ இப்போ இங்கே இடித்தவர் யாருன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்களும் சொன்னோம், நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் எஃப்ஐஆரில் வந்துரும்னு சொன்னீங்க. இப்போ இந்த எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் இப்போ யாரோ பின்னாடி வந்தவங்க இடித்த மாதிரி தான் சார் போட்டிருக்கு.
ஆ வண்டி நம்பர் இருக்குல்ல?
வண்டி நம்பர் இருக்குது, வண்டி நம்பர் அம்மா பேரில் தானே இருக்குது. இடித்தது மைனர்னு எப்படி தெரியும் இதில்?
ஆ மைனர் மைனர் பையன் தான், மைனர் பையனெல்லாம் போட்டு.
இல்லை சார், ஆனால் இதில் இல்லையே. நம்ம இப்போ எஃப்ஐஆரில் நம்ம அதுதானே போடணும். இப்போ நாங்கள் சார்
ஐயோ நீங்கள் அதுக்கு தான் நாங்கள் நாங்கள் இது இது விஷயமா தலையிடுறதே இல்லை. நீங்கள் என்ன எழுதி கொடுத்துருக்கோம் அது எழுதி கொடுத்துருங்க.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சார், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் எழுதும் பொழுது உங்களுக்கு எடுக்கும் போதும் கம்ப்ளைண்ட் எடுக்கும் போதும் இடித்தது மைனர்னு தெரியும். நாங்கள் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது மைனர்னு தெரியும்.
ம்
நாங்கள் எழுதும் போது நீங்கள் என்ன டிக்டேட் பண்ணீங்களோ அதை அப்படியே எழுதினோம்.
ம்
அதில் நாங்கள் வர உங்ககிட்ட கேட்டோம் கிளியராக, சார் இதில் பையன் பேரையே எழுதலையே அப்படின்னு சொன் சொல்கிறேன் நான்.
ஆ ம்
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை சார் எஃப்ஐஆரில் வந்துடும் பையன் பேருன்னு சொல்கிறோம் சொல்கிறீங்க சொல்கிறீங்க.
ஏ இப்போ தான் இப்போ காலைல. ஆ
இப்போ வந்து நான் இப்போ எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்ணி பார்க்குறேன். அதில் கிளியராக வந்து பையன் பின்னாடி வந்தவர் ஒருத்தர் இடிச்சிருக்காருன்னு தான் இருக்குது.
ம் ம்
அதுவும் ஒரு பதினாறு வயசு பையன் இடித்த மாதிரி இல்லவே இல்லை இதில்.
ம்
அப்போ இது எஃப்ஐஆர் கரெக்டா சார்?
கரெக்டாக இருந்தது, கரெக்டாக இருந்ததுன்னு இது பண்ண வரல.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள் சார்.
ஆமாம், ஒன்றும் இல்லை, நம்ம இது இதில் கொண்டு வந்துடுவோங்க.
நீங்கள் எனக்கு நீங்கள்
அவனுங்கள அவன் அரெஸ்ட் பண்ணி அவன் அம்மாவும் அவன் பையனெல்லாம் கொண்டு வந்துடுவான்.
இல்லையே சார், இப்போ இதில் எஃப்ஐஆர் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்லேயே யார் யார் இடிச்சான்றதே தெரியாத மாதிரி தானே இருக்குது அதில்.
அப்போ விசாரிக்கும் போது அவன் பையன் இது சொல்லி சொல்லிடும்ல.
சார் நாங்களே ஏன் சார் விசாரிக்கணும்? நாங்கள் தான் சொல்கிறோம். அங்கே சுற்றி இருந்தவங்கன்னா நீங்கள் போய் நேற்று விசாரிக்கும் போது கூட தம்பி இருந்தானா சொன்னானா?
ம் சரி, இதில் இது இது இருங்க, இதில் இதில் அவங்களுக்கு ஏதாவது அவங்கள காட்டாமல் இது அவங்கள மறைச்சியோ அவங்களுக்கு ஏதாவது அவங்களுக்கு ஏதோ பண்ணுற மாதிரியோ எல்லாம் பண்ண பண்ணுறது அவசியம் இல்லை.
ம்
எங்களுக்கு என்ன, அவங்க யாரு நீங்கள் யாருன்னு தெரியாது, எங்களுக்கு அது தெரியாது.
சார் நீங்கள் பண்ணுறீங்க சார் அப்படின்னா நான் உங்களை சொல்லவே இல்லை சார். நான் இல்லை சார் உங்களுக்கு நீங்கள் தான் அன்றைக்கி வந்து சார் நீங்கள் தான் அன்றைக்கி வந்து ஹெல்ப் பண்ணீங்க, அன்றைக்கி வந்து வந்தீங்க, எல்லாமே பண்ணீங்க.
நீங்கள் அது வந்து இருங்க, நான் சொல்கிறது நீ சொல்கிறது கேட்டு சரி அதெல்லாம் ம் நீங்கள் அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், நீங்கள் என்ன எழுதி கொடுக்க எழுதி இருங்க.
பட் ஆனால் இது எல்லாம் இது எதனால் எங்களுக்கு இது எல்லாமே வருதுன்னா இது வரைக்குமே சார் இந்த இந்த மூணு நாளில் இந்த மூணு நாளில் ஒரு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டுக்கு ஒரு ஒரு யாரும் வந்து யாரையும் கூப்பிட்டு அரெஸ்ட்டும் நடக்கலை, வீட்டில் இருந்தும் எஸ்கேப் ஆகி போயிட்டாங்க.
ம் அரஸ்டா யார்
அது மாதிரி இது ஜூ உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி ஒரு ஒரு கேஸில் சின்ன பசங்க சம்மந்தப்பட்ட ரோலில்
ஏங்க ரெண்டு ரெண்டு நாள் அவன் ஸ்டேஷனில் வந்து வந்து போயிருக்கிறாங்க.
இல்லையே சார். ஆள் வீடு எங்கள் வீட்டுக்கு கீழே தான் சார் இருக்காங்க.
இப்போ இப்
ஆள் வந்து வீட்டை பூட்டிட்டு கிளம்பிட்டாங்க சார்.
அது விடுங்க. நீங்கள் ஃபோன் பண்ண பிறகு இப்போ நீங்கள் ஃபோன் பண்ண நே நேற்றுக்கே வந்தாங்க, அன்றைக்கி நைட்டு வந்தாங்க, இன்றைக்கி நேற்று வந்தாங்க, இன்றைக்கி இன்றைக்கும் ஸ்டேஷன் தான் இருக்கிறாங்க.
ஆ
புரியுதா? ஸ்டேஷனில் இருக்கிறாங்க.
இல்லையே, எங்கள் தம்பி ஃபோன் பண்ணதுக்கு இப்போ எங்கள் தம்பி ஃபோன் பண்ண நான் வீட்டில் இல்லையோ.
நாளைக்கு நாளைக்கு ஒரு விடுங்க. ஏங்க இருங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு பேசுங்க. நீங்கள் நீங்கள் ரொம்ப ஓவர் அதிகம் பேசுங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு பேசுங்க.
ம் சார் நீங்கள் நான் பேசுறதுல எதுவுமே அதிகம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் சார்.
உங்களுக்கு ஏங்க நீங்கள் அதிகம் நல்லா தெரியும்.
ஏன்னா நான் வந்து ம் சார் பாதிக்கப்பட்டவங்க இல்லை சார்.
நீங்கள் சரி, நான் அவங்கள ஏதாவது அவங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணுற
இப்போ அப்பா இந்த மாதிரி கண்டிஷன்
ஏங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்கள மறைச்சி மறைச்சிருந்தா நீங்கள் அதுக்கு எல்லாம் கேள்வி கேளுங்க.
சார், நான் எனக்கு ஒரே கொஸ்டின் என்ன வருதுன்னா சார், ஏன் அவர் பையன் பேர் தெரியும், உலகத்துக்கே தெரியும், அங்கே இருந்தவங்களுக்கு தெரியும், சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு, நாங்களும் சொல்கிறோம், ஏன் பையன் பேரை எஃப்ஐஆரில் ரிஜிஸ்டர் இன்க்ளூட் பண்ணலை நம்ம?
நீங்கள் அது அதுதான். ம் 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 அதுக்கு நீங்கள் அதுக்கு நான் எதுக்கு சேர்க்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் சேர்த்துட வேண்டியது தானே. நீங்கள் இல்லை இல்லை நான் பையன் பேசுறது தான் அவன்.
சார் நாங்கள் நாங்கள் ஒன்றும் legal expert sir, legal ignorance legal எல்லாருமே எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
நீங்கள் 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 சொல்லலையே, அது அதை சொல்லலையே.
ஒரு போலீஸு எங்களோட நல்லா நீங்கள் விவரம் தெரிஞ்சவங்க, நீங்கள் இதை மாதிரி எழுதுங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்கிறீங்க.
விவரம் தெரிஞ்சுங்க. நாங்கள் பொதுவாக பொதுவாக
ஆனால் நான் சொன்னேன்னா இல்லையா? நீங்கள் அது மட்டும் சொல்லுங்கள். பையன் பேர் கம்ப்ளைண்ட் எழுதும் போது நானும் தம்பியும் சார் இதில் பையன் பேரே வரலையே சார், நம்ம போடவே இல்லையே சார்னு நாங்கள் சொன்னேன்னா இல்லையா?
ம்
அது மட்டும் நீங்கள் சொல்லுங்கள்.
பையன் பேர் வந்தது, அவங்க அம்மா பேர் எல்லாம் இதில் சேர்க்க இல்லை.
இல்லை இல்லை சார், நீங்கள் சொல் நான் சொன்ன உங்கள் பையன் பேர் எழுது நம்ம சார் இந்த கம்ப்ளைண்ட்டில் நாங்கள் எழுதுறோமே, நீங்கள் நாங்கள் எழுதுறோமே, இதில் பையன் பேரே இல்லையே சார், அது ஓகேவா சார் நாங்கள் கேட்டோமா இல்லையா சார்?
அது சார் நீங்கள் என்ன நீங்கள் என்ன நை நைட்டு
நீங்களே சொல்லுங்கள் சார்.
சரி, நீங்கள் நைட்டு நீங்கள் எட்டு மணிக்கு வாங்க நேரில்.
சார் நீங்கள் இது மட்டும் எனக்கு பதில் சொல்லுங்கள். பையன் பேர் நம்ம இல்லை இல்லை சார், அது ஏன் நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க?
நீங்கள் பதில் சொல்கிறேன், எட்டு மணிக்கு நேரில் வாங்க. நேரில் ஸ்டேஷன் வாங்க.
இப்போ பையன் பையன் பேர் ஏன் சார் இன்க்ளூட் இல்லை
ஏங்க நீங்கள் எட் நேரில் வாங்க. நீங்கள் எட்டு மணிக்கு நேரில் வாங்க. நான் என்ன உள்ளே விளக்குறேன், நேரில் வாங்க.
சார்? ஆனால் பையன் பேர் இல்லாதது ஒத்துக்கிறீங்களா?
உங்களுக்கு என்னென்ன விளக்குறேன்.
அது மட்டும் சொல்லுங்கள்.
நீங்கள் ஒத்துக்குதுங்க. அது ஒன்று
எஃப்ஐஆர் தான் பையன் பேரில் இல்லாதது ஒத்துக்கிறீங்களா நீங்கள்?
பையன் பேர்
பையன் பேர் எஃப்ஐஆர்லேயே இன்க்ளூட் பண்ணாதது ஒத்துக்கிறீங்களா?
நீங்கள் என்ன நீங்கள் என்ன எழுதி எழுதுறீங்களோ அதுதான் எழுதி வச்சுக்கிறேன்.
நான் என்ன எழுதினது நீங்கள் நீங்கள் தான் சார் டிக்டேட் பண்ணீங்க.
ஆ ஆ டிக்டேட் பண்ணி நீங்கள் எங்கே நீங்கள் எழுத வேண்டியது தானே, ஃபுல்லாக எழுத.
நான் கேட்டேன், நீங்கள் சொன்னீங்க இல்லை சார் பையன் பேர் இல்லைன்னா எஃப்ஐ வந்துடும் சார், எஃப்ஐஆரில் வந்துடும் சார்.
சரி நேரில் நான் நாளைக்கு நைட் வாங்க. ஏங்க சும்மா பேசுறீங்க? நேரம் நைட் நைட்டு நைட் நேரம் எட்டு மணிக்கு தான்.
இல்லை சார் எஃப்ஐஆரில் வந்துரும்னு சொன்னீங்க.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.